எதற்காக அடாவடி அரசியல் என்கின்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன் என்றால், சகோதர சகோதரிகளே, இதே திருவண்ணாமலையில டிசம்பர் 27, 2023, இதே திருவண்ணாமலை ஒரு மாதத்திற்கு முன்பு 2023 டிசம்பர் 27ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், திருவண்ணாமலை நகராட்சியினுடைய முன்னாள் தலைவர் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கோவிலிலே கை நீட்டி அடித்தார். எப்ப ஒரு சமுதாயம் காவல்துறையை நோக்கி தன்னுடைய கையை உயர்த்த ஆரம்பித்து விட்டதோ அந்த சமுதாயம் முன்னேறாதுங்க ஐயா. ஆனா இங்க சமுதாயம் உயர்த்தவில்லை. ஒரு அடாவடித்தனமான கட்சியினுடைய ஒரு தலைவர் ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை கையை நீட்டி திருவண்ணாமலை கோவிலில் அடித்திருக்கின்றார். அந்த அதிகாரி என்னங்க தப்பு செஞ்சார்? கூட்டமாக இருக்கிறது. உண்ணாமலையம்மன் கருவறை முன்பு கூட்டமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்தோடு. பொதுமக்கள் தரிசனத்துக்கு செல்ல முடியாம தேங்கி நிற்கிறார். அதை பொறுமையாக எடுத்துச் சொல்லுகின்றார், வழிவிடுங்கள், மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. அதை கேட்பதற்கு தயாராக இல்லை. அந்த மனிதர் சொல்லுகின்றார், நான் யார் தெரியுமா? திமுகவின் முக்கிய பிரமுகர், அண்ணாமலை கோவிலினுடைய அறங்காவலர் குழு தலைவரே என்னுடைய சகோதரர் தான். கோவில் நிர்வாகமே எங்களுடைய கையில் இருக்கு, எங்களை பார்த்து ஒதுங்க சொல்லுகின்றாயா என்று அந்த காவல்துறை அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்து கேட்கிறார். அந்த இன்ஸ்பெக்டர் அவர் பேசுவதற்கு தயாராக இல்லை. இதை எங்களுடைய முகநூல் சமூக வலைதள பதிவாக நான் போட்டேன். இதை தமிழக அரசு தட்டி கேட்க முடியவில்லை. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு கோயிலுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய அநியாயத்திற்கு நியாயம் கொடுக்கவில்லை என்றால் எதற்காக ஆட்சியிலே திமுகவுடைய அரசாங்கம் இருக்கின்றீர்கள் என்று. இன்னைக்கு நிலைமையை பாருங்க ஐயா. இந்த மனிதர், இந்த குற்றவாளி 3 முறை இங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுக்கலைங்க ஐயா. 3 முறையும் அவருடைய பெயில் மனுவை நிராகரித்திருக்கிறார். ஆனா காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யாம இருக்கிறார். தப்பை யார் மீது சொல்வது? ஆட்சியாளர்கள் மீது சொல்வதா? காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு வேலை செய் என்று சொல்லக்கூடிய ஆட்சியாளர் மீது சொல்வதா? யார் மீது சொல்வது? இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா படித்தவனுக்கும் பணம் இருக்கவனுக்கும் அதிகார திமிர் இருக்கணுக்கு ஒரு நியாயம், சாதாரண மனிதர்களுக்கு ஒரு நியாயம் என்றுதான் தமிழகத்திலே அரசியல் களம் இருக்குதுங்க ஐயா. ஒரு குடும்பத்திலே பிறந்திருந்தால், அதிகார பலம் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் ஒரு தனி நியாயம். ஆனால் சாமானிய மனிதராக கஷ்டப்பட்டு உழைச்சு நீங்க டாக்ஸ் எல்லாம் கட்டி நேர்மையாக இருந்து உங்க குடும்பத்துல யாருக்கிட்டும் கொள்ளையடிக்காம பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இல்லை என்பதுதான் டிசம்பர் 27, 2023 சம்பவம் நமக்கு காட்டுகிறது. நானும் காவல்துறையிலிருந்து வந்த காரணத்தினால் மனது எங்கேயோ ஏற்க மறுக்கிறது. இன்னொரு பக்கம் காவல்துறையை பற்றி தவறாக பேசுவதற்கு வார்த்தைகள் எனக்கு வரமாட்டேங்குது. 3 முறை பெயில். எங்கெங்க இருப்பார்? உள்ளூர்ல தான் ஒளிஞ்சிருப்பார். எங்க ஓடி இருப்பார்? எங்க ஓடி இருப்பார்?
அந்த எஸ்பி தைரியமா போய் கை வச்சு தூக்கிட்டு வருவோம், அவ்வளவுதாங்க. ஒரு காலத்துல அப்படித்தான் இருந்தாங்க தமிழ்நாட்டினுடைய முன்னாள் காவல்துறை அதிகாரி வால்டர் தேவாரமாக இருக்கட்டும், விஜயகுமார் அவர்களாக இருக்கட்டும், ஜாங்கிட் போன்றவர்களாக இருக்கட்டும், எதற்கும் பயப்படாமல் துணிந்து களத்தில் நிற்கிறார். ஆனா இன்னைக்கு காவல்துறையினுடைய பல்லை ஒரு பாம்புக்கு பல்லப்படுங்கன்னா எப்படி இருக்குமோ, தமிழக காவல்துறை அப்படி வைத்திருக்கின்றார். இதைத்தான் அடாவடித்தன அரசியல் என்று சொன்னேன். அடாவடித்தன அரசியல் தமிழகத்திலே மூலை முடுக்கெல்லாம் பட்டி தொட்டி எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி சாமானிய மனிதனுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்? சாமானிய மனிதனுக்கு ஐயா, ஒரு சமுதாயம் ஒரு மனிதனுடைய நேர்மையை மதித்தால் மட்டும்தான் அந்த மனிதன் இந்த சமுதாயத்திற்கு உழைக்க வேண்டும் என்கின்ற தைரியம் அந்த மனிதனுக்கு வரும்.